அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம், மறவாதே,
அழிவு நிச்சயம், மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால், மக்களை பிரிக்காதே, வேறறுப்போம், வேறறுப்போம்,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்,
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்,
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம். இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்,
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
நன்றி.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம், மறவாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம், மறவாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம். வெறுப்பு அரசியலை வேறறுப்போம், வேறறுப்போம், வேறறுப்போம். வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.